அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்பானவர்களே, இந்த வீடியோ சென்னை சோழவரம் ஆங்காடு பகுதியில் உள்ள மஸ்ஜிதே கைர் மற்றும் மதரசா பள்ளிவாசலின் இமாமாகவும் தலைவராகவும் இருக்கும் முஹம்மது யாகூப் என்பவர் தான் மஹ்தி அலைஹி சலாமாக வர வாய்ப்புள்ளதாக வாதிட்டு வந்த நிலையில் அவரின் நிலைப்பாட்டை அறிந்து கொள்ள யாகூப் என்பவரை உலமாக்கள் நேரில் சந்தித்தார்கள். பிறகு பாக்கியாத்திற்கு அவரை அழைத்து சென்றபோது அந்த சூழலிலும் தன் நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என்பதை பாக்கியாத் உஸ்தாஸ்மார்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தியதற்கு பிறகு இந்த வாரத்திலே அவர்கள் செய்த அந்த உரை மக்களுக்கு முன்னால் ஒரு வாரம் நடந்த அந்த கார்குசாரியை எப்படி மக்களிடம் சொல்லி பொய்களை சொல்லி எப்படி மக்களை வெளிக்கேட்டின் பக்கம் அவர்கள் கொண்டு செல்கிறார்கள் என்று நீங்கள் பார்க்கலாம். அதனுடைய பதிலும் இந்த வீடியோவில் சேர்க்கப்பட்டுள்ளது.
சமீப காலங்களில் நமக்கு நடைபெறக்கூடிய நிகழ்வுகள், அது சம்பந்தமான பல்வேறு புரளிகள், இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் எல்லாம் பல வகைகளில் பரவி கொண்டிருக்கிறது. எதுவும் நம்ம விவாதம் பண்ண முடியாது. நாம விளங்குவதற்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். யார் கொஞ்சம் சிந்தனையோடு இருக்கிறார்களோ, யார் கொஞ்சம் சிந்திப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ அவர்களுக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம ஒரு கனவை எல்லாம் காட்டணும். கனவு நம்முடைய கட்டுப்பாட்டுல இல்லை, கனவை எல்லாம் காட்டணும். அந்த கனவை நாம சொல்லும் பொழுது அது ஒரு சுப செய்தியான கனவு. அதை சொல்லும் பொழுது நாம் சொல்லிய சொல்றோம், இந்த கனவை கொண்டு நாம் தாவா செய்யவில்லை. என்ன செய்யல? நாம் என்ன தாவா செய்யல? நான் மஹ்தியாக இருக்கிறேன் என்றோ, நான் தான் மஹ்தியாக வரப்போகிறேன் என்றோ நாம தாவா செய்யவில்லை. இதுதான் நம்முடைய ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இதே நிலைப்பாடு தான்.
இந்த நபர் சொல்கிறார், நான் ஒரு கனவு கண்டேன். முதலிலே கனவை அடுத்தவர்களிடத்திலே சொல்லலாமா? எல்லோரிடத்திலும் இப்படி வெளிப்படையாக கனவு சொல்லுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா? கனவின் வகைகள் என்ன? இதையெல்லாம் முதலில் அவர் அறிந்திருக்கிறாரா இல்லையா என்று தெரியவில்லை. அவர் தான் தன் கண்ட கனவை மக்களுக்கு முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது விஷயம், கனவை பற்றி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உசூல்களை குறித்து, கொள்கைகளை குறித்து, அகீதாக்களை குறித்து கனவின் மூலம் அது வெளிப்படுத்துவதோ அது மக்களுக்கு தெரியப்படுத்துவதோ இது அவசியமும் இல்லை. ஏனென்று சொன்னால் உசூலுகள், அகீதாக்கள், கொள்கைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதனால் கனவில் ஏதாவது மாற்று அகீதாவோ சொல்லப்பட்ட குரானிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்ட அகீதாவுக்கு மாற்றமாக யாராவது சொன்னாலோ அல்லது அவர்கள் நினைத்தாலோ அந்த கனவை கொண்டு அந்த அகீதாவை ஒப்புக்கொள்ளப்படாது, அந்த அகீதாவை ஒப்புக்கொள்ளக்கூடாது. இப்படி அந்த கொள்கைகளில் ஒரு கொள்கை தான் கியாமத் நாளுக்கு சமீபத்திலே மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள் என்ற ஒரு கொள்கை. அந்த கொள்கை விஷயத்திலே யாரோ ஒரு கனவு கண்டு அந்த கனவின் மூலமாக நான் மஹ்தி ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுவது எந்த அடிப்படையிலும் சரியில்லை. ஏனென்று சொன்னால் மிக தெளிவாக ஹதீஸிலே எல்லாமே மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லி இருந்தும் கனவின் மூலமாக அதை வெளிப்பட வைப்பதும் மக்களுக்கு தெரிய வைப்பதற்கும் எந்த அவசியமும் கிடையாது. இதில் முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி வருகிற எல்லா பாடங்களிலும் நீங்கள் பார்க்கலாம், எந்த பாடத்திலும் கனவின் மூலமாக மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அறியப்படுவார்கள் என்று எங்கேயும் இல்லை. இந்த நபர் எந்த அடிப்படையில் இப்படி பேசுகிறார், மக்கள் எப்படி அவர்களை நம்புகிறார்கள் என்று எதுவுமே புரியவில்லை.
ஆனால் இது குதர்க்கமா அப்படின்னா நீங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா? மஹதியா வரணும்னா ரசூல்லாவுடைய பரம்பரையில் இருக்கணும், நீங்கள் ரசூல்லா பரம்பரையா அப்படின்னு கேட்டால் ஆமாம். அப்போ ரசூல்லாவுடைய பேர் மாதிரி இருக்கும், உங்கள் பேரும் அப்படியா? கேள்வி கேட்டதுனால பதில் சொன்னேன். ஆமாம், அந்த வீடியோ பேசும் பொழுதும் அப்படித்தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது, நல்ல வாய்ப்பு இருக்குது, நான் தான் வரப்போகிறேன் சொல்லலை, நான் வந்துட்டேன்னு சொல்லலை, நான் வரப்போகிறேன்னு சொல்லலை. அப்போ இந்த கேள்விகள் வரும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் தகப்பனார் பேர் அப்துல்லான்னு இருக்கும், அப்படி அந்த ஹதீஸ்லும் இருக்கும். ரசூலுல்லாவுடைய தகப்பனாருடைய பெயருக்கு ஒப்பாக இருக்கும். அந்த ஒப்பு எப்படிலாம் இருக்கும் அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நாம நம்முடைய இதை யோசிச்சு பார்க்கும்போது ஒப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது நாம சொல்றோம், அவ்வளவுதான்.
ஒப்பு எப்படி இருக்கிறது அல்லாஹ்வுக்குத்தான் தெரியும் என்று சொல்லிவிட்டு அது என்னுடைய பெயரால் ஒப்பு இருக்கிறது என்று நீங்கள் எப்படி சொல்லுகிறீர்கள்? அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் சொல்லியதற்கு பிறகு, அல்லாஹ்வுக்குத்தான் தெரியும் என்று சொல்லியதற்கு பிறகு என்னுடைய பெயரால் ஒப்பு போகிறது என்று எப்படி சொல்ல முடியும்? எப்படி சொல்லலாம்? இது எப்படி சாத்தியமாகும்?
தாயாருடைய பெயர் ரசூலுடைய தாயாருடைய பெயர் மாதிரி இருக்கும், அதே பெயராக இருக்கும், ஹதீஸ் இல்லை, ஒத்து இருக்கும் தான். இதன்
அதே போல இந்த நபர் சொல்கிறார், மஹதியுடைய தாயார் பெயர் ரசூலுடைய தாயாருடைய பெயர் போல இருக்கும், அதே பெயர் இருக்கிறது என்று ஹதீஸில் இல்லை என்று சொல்லுகிறார். நான் சொல்லுகிறேன், குரானிலும் இல்லை, ஹதீஸிலும் இல்லை, அதே போல எந்த அறிஞர்களுடைய அந்த கவுலிலும் இது இல்லை. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயின் பெயர் பெருமானாரின் தாயுடைய பெயருக்கு ஒப்பு போகும் என்று எந்த ஹதீஸில் வரவில்லை, குரானிலும் வரவில்லை. அவர் எந்த ஹதீஸை பார்த்து இந்த விஷயத்தை சொல்லுகிறார் என்று தெரியவில்லை. ஹதீஸில் என்ன வருகிறது? இஸ்முஹு இஸ்மி வ இஸ்மு அபிஹி இஸ்மு அபி.
இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் என்னுடைய பெயராக இருக்கும், அவர்களுடைய தகப்பனாரின் பெயர் என்னுடைய தகப்பனாருடைய பெயராக இருக்கும் என்று மட்டும் தான் இருக்கிறது. எந்த ஹதீஸிலும் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயுடைய பெயருடைய ஜிக்ரே தஸ்கிராவே எந்த ஹதீஸிலும் இல்லை. அதுக்கு பிறகு அந்த நபர் கூறுகிறார், அதே பெயராக இருக்காது, ஒப்புக்கொண்ட போகும் என்று தான் சொல்கிறார்கள். யுவாத்தியு என்று வருகிறது என்று சொல்லுகிறார்கள். யுவாத்தியு என்றால் முஷாபஹத் என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த ஹதீஸின் விரிவுரையாளர்கள், இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய எல்லா முஹத்திசீன்களாகட்டும், அதனுடைய தஷ்ரீஹ் செய்யக்கூடிய ஷாரிஹீனாகட்டும், எல்லாமே சொல்லுவது என்னவென்றால், பெருமானாருடைய பெயர் முஹம்மதாக இருந்தது, மஹதியுடைய பெயரும் முஹம்மது இருக்கும். அதேபோல் பெருமானாருடைய தந்தையின் பெயர் அப்துல்லா, மஹதியுடைய தந்தையின் பெயரும் அப்துல்லா தான் இருக்கும் என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு ஏன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸ் மற்ற ஒரு ஹதீஸுக்கு தஷ்ரியாக இருக்கிறது. மற்றொரு ஹதீஸில் இப்படி வந்திருக்கிறது, இஸ்முஹு இஸ்மி வ இஸ்மு அபீஹி இஸ்மு அபி. தெளிவாக அவர்களுடைய பெயர் என்னுடைய பெயராக இருக்கும், அவர்களுடைய தந்தையின் பெயர் என்னுடைய தந்தையின் பெயராக இருக்கும். இவ்வளவு தெளிவாக இருந்தும் நீங்கள் அந்த நபர் யுவாத்திவுக்கு அது முஷாபஹத்தா இருக்கும், அது அவருடைய அசல் பெயராக இருக்காது, அது பெயரை போல மற்றொரு பெயர் இருக்கும் என்று சொல்வதெல்லாம் இது ஒரு தவறான சிந்தனை. மக்களுக்கு வெளிக்கேடின் பக்கம் அழைத்து செல்வதற்கான இது எல்லாம் முயற்சி. அல்லாஹு தாலா எங்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. அதற்கு பிறகு அவன் என்ன என்ன என்றான், என்ன என்ன எல்லாம் சொல்லியிருக்கிறான் என்பதை நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.